கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயிரம் பயன்.
வேற யாரும் மாணவர்கள் 3 பேர் இருந்தா வாங்க. யார் சொல்ல வரீங்க? வாங்க வாங்க, என் கூட சொல்ல வாங்க. நீங்களும் டீச்சர் வாங்க. உங்களோட கலந்துரையாடல். நீங்க படிச்ச வகுப்பு எப்படி படிச்சிருக்கிறீங்க, எப்படி உங்களுடைய வளர்ச்சி, உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது, நீங்க எதை நோக்கி பயணிக்க போறீங்க, என்ன அடைய போகிறீர்கள், என்ன பெறப் போகிறீர்கள் என்ற கருத்துக்களை உங்கள் முன் எடுத்துரைப்பதற்கு உங்கள் தகுதிமிக்க ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு கைத்தட்டி ஒரு பாராட்டு தெரிவிங்க. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில நீங்கள் எல்லோரும் பங்கு பெற்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி தமிழக அரசின் 15,000 ரூபாய் பரிசு பெற போறீங்க சான்றிதழோடு. அதுக்கு உங்களுக்கு ஒரு பாராட்டு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எப்படி படிக்கணும், எப்படி நீங்க முன்னேற்றமா போகணும், எப்படி நினைவாற்றல் செய்யணுங்கிறதெல்லாமே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நானும் கொஞ்சம் வழி சொல்லி தருவேன், அதெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் உங்களோட வந்து நான் கூட இருப்பேன். சரியா? எந்த சந்தேகம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம், நானும் சொல்லி தருவேன். உங்க திறமைகளை வளர்க்கலாம். சரியாம்மா? இப்ப பாருங்க, உங்க கூட இருந்து திறமைகளை வளர்த்து தன் நினைவாற்றல் மூலமாக குறள் படித்த மாணவ செல்வம். உங்க பேருமா? வைஷ்ணவி. இப்ப வந்து குறள் சொல்ல போறாங்க. இவங்க கூட நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ஒரு 2-3 பேர் வாங்க, யாராவது வாங்க வாங்க, நீங்களும் சொல்ல போறீங்க. வாங்க வாங்க வாங்க. வாழ்த்துக்கள். கைத்தட்டி பாராட்டு தெரிவிங்க. நீங்க யாராவது வாங்க, நீங்க ஒருத்தர் வாங்க,
படிக்க
வாங்க, நீங்க மார்க் பண்ணுவாங்க. நீங்க ஒருத்தர் வாங்கம்மா.
நைன்த்து.
இதுல இருந்து சொல்லுங்க, பரவாயில்ல, மேல நில்லுங்க.
ரெடிமா? கொஞ்சம்
இந்த அங்க வந்துச்சா? இது இவங்க
ஐந்தாம் வகுப்பு, அது ஐந்தாம் வகுப்பு.
வாங்கலாமா? நீங்க ஒருத்தர் வாங்க. சொல்லுங்க. இங்க நீங்க நின்னு சொல்லலாம். வாங்க, சொல்லு.
வணக்கம். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயிரம் பயன் என்போல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இறையடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் புகழ்சேர் தூவேந்தர் மாட்டு. பொறிவாழி ஐயம்தான் பொய்த்தீ ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றலரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தலரிது. கோளில் பொறியியல் புலன்நிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
சிறப்பு சிறப்பு. கை தட்டி பாராட்டு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீங்க யாராவது சொல்லுங்க, ரெண்டு குறள் சொல்லுங்க. அது எது எது வேணாலும் சொல்லுங்க. 3 பேரும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நீலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீ ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீள்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே எங்குந்தான் தாளை வணங்காத் தலை.
சிறப்பு, சிறப்பு. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரியா? இந்த கை கொடுத்தா கீழே.